சமாதான நித்திரை தருபவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் என்று இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தேசத்தில் சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணுவார் இல்லாமல் படுத்துக் கொள்வீர்கள், துஷ்ட மிருகத்தை தேசத்தில் இராதபடிக்கு ஓய பண்ணுவேன், பட்டயம் உங்கள் தேசத்தில் உலாவுவதில்லை என்று சொல்லி அங்கே நாம் வாசிக்கிறோம். சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுவீர் என்று சங்கீதக்காரன் நாலு எட்டுல நாம் பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனத்தார் அந்நிய தேசத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போகும்போது அவர்களுக்கு யுத்தத்தில வெற்றி கிடைக்கும். இஸ்ரவேல் தேசத்தில் சமாதானம் சமாதானமும் ஆஹ், சத்துருக்களிடமிருந்து நமக்கு யுத்தத்தில் வெற்றியும் மகிமைப்படும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது அவர்களுடைய தோல்விக்கு பதிலாக வெற்றியையும் தருவார். பெரிய ஆசீர்வாதம் இஸ்ரவேல் புத்திரருக்கு. தங்கள் சத்துருக்களை துரத்தி விடுவார்கள். அவர்கள் அவர்களுக்கு முன் முன்பாக பட்டயத்தால் விடுவார்கள். ஆனால் இஸ்ரவேல் புத்திரர் அஞ்சு பேர் ஆயிரம் பேரையும் ஆஹ், பத்து பேர் நூறு பேருக்கும் பதினாயிரம் பேருக்கும் அவர்களை திருப்ப அவர்களுக்கு போதுமாயிருக்கிறார். அவ்வளவு பலன் கர்த்தர் அவர்கள் தருவார். ஒரு நபர் போதும், ஐந்து பேர் போதும், நூறு பேருக்கு நூறு பேர் வேண்டாம். அவர்களை பத்து பேராய் கொண்டாலும் அவர்களை கர்த்தர் ஆயிரம் பேரை கொண்டாக மாற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். ஆமென்.